om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நீண்ட நேரமாக உனக்கு ஒரு நல்ல செய்தி கூறி உன் மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுப்பதற்காக தான் உன் வீட்டு வாசலில் காத்திருக்கிறேன். ஆனால் நீயோ என்னை கூட கண்டுகொள்ளாமல் கடந்து போன வாழ்க்கையில் நடந்து முடிந்த விஷயங்களை நினைத்து எதற்காக இப்போது வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டே இருக்கிறாய்? நான் பலமுறை உனக்கு சொல்லிவிட்டேன், ஒருபோதும் கடந்ததை நினைக்காதே. பாம்பு எப்படி தனது தோளின் சட்டையை உருவி போட்டு கொண்டு போகிறதோ அதே போல உன் வாழ்விலும் நடந்து முடிந்த விஷயங்களை உன் மனதிலிருந்து எடுத்து போட்டுவிட்டு நடக்கப் போகிற வேலையை பார் என்று சொல்லியும் கூட நீ ஏன் இன்னும் நடந்து முடிந்ததையே யோசித்துக் கொண்டிருக்கிறாய்? உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும் என்று சொல்லி இருக்கும்போது இருந்தும் நீ ஏன் கவலை கொள்ள வேண்டும் என் செல்வமே? ஒருபோதும் கடுமையான வார்த்தைகளை யாரை நோக்கியும் நீ பேச வேண்டாம். ஏனெனில் உன்னுடைய நாக்கு என்பது கூர்மையான ஆயுதத்தை போன்றது. அது ரத்தமில்லாமல் காயமில்லாமல் யார் மனதையும் குத்தி கொன்று கிழித்துவிடும். அதனால் தானே பேசும்போது யோசித்து பேச சொல்கிறேன். அதே போல பேசும்போது யோசிப்பதோடு மட்டுமல்லாமல் உன் மனதில் நீ சிந்தனை செய்யக்கூடிய விஷயங்களையும் நேர்மறையாக யோசிக்கப்பார். உன் மனம்தான் எல்லா செயல்களுக்கும் காரணமாக இருக்கிறதல்லவா? உன் மனதில் நீ எதை சிந்தனை செய்கிறாயோ அதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கும். நீ நல்ல விஷயங்களை சிந்தனை செய்தால் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களும் நல்லதாக நடக்கும். அதை விட்டுவிட்டு உன் மனதில் எதையாவது நீ தவறாக யோசனை செய்தாலோ அல்லது சிந்தித்தாலோ அது அப்படியே சற்றும் மாற்றமில்லாமல் கெடுதலாக உன் வாழ்க்கைக்கே வந்துவிடும். அதனால்தான் எதையும் நல்லபடியாக சிந்தனை செய், நேர்மறையாக உனக்குள் யோசனை செய் என சொல்கிறேன். உன்னுடைய உடம்பு என்பது விலை மதிப்பில்லாத சொத்தல்லவா? அப்படி இருக்கும்போது அதை கவனத்தோடு பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பும் கடமையும் உனக்கு இருக்கிறது என்பதை மறந்து விடாதே. எப்போது பார்த்தாலும் எதற்கெடுத்தாலும் வருத்தப்படுவது, இல்லை என்றால் கவலைப்படுவது, இல்லை என்றால் கோபப்படுவது, இது மூன்றுமே உன்னுடைய உடல் நலத்தை கெடுத்துவிடும் என்பதை எப்போது புரிந்து கொள்ளப் போகிறாய் என் செல்வமே? கோபத்தின் உச்சகட்டம் என்பது மற்றவர்கள் மனம் காயப்படும்படி பேசுவது கிடையாது. எவ்வளவு கோபம் வந்தாலும் அமைதியாக அந்த சூழ்நிலையை கடந்து வர முயற்சி செய்தாலே உன் கோபமெல்லாம் மறைந்து போய் உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கத் தொடங்கிவிடும். அதனால்தான் கோபத்தை விட்டு விலகி வரச் சொல்கிறேன். ஒருவரின் உயர்ந்த எண்ணங்கள் மூலமாக தானே அவரின் வாழ்க்கை உயரும் என சொன்னேன். இப்போது உனக்குள் பல உயர்ந்த நல்ல எண்ணங்கள் இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். அதையும் தாண்டி ஒரு சில தீய யோசனைகளும் உனக்குள் வருவதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். தீயதை தூக்கி போட்டுவிட்டு உயர்ந்த எண்ணங்களோடு இந்த உலக வெற்றியை பெற தயாராகு. நீ ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் சிந்தித்தால் அந்த விஷயமே உன் வாழ்க்கையாக மாறிவிடும். அதனால்தான் எப்போதும் நல்ல விஷயங்களை மட்டும் சிந்திக்க சொல்கிறேன் என் செல்வமே.
நீ இப்போது உன் வாழ்வில் ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டும், உனக்கு வெற்றி கிடைக்க வேண்டும் என ஆசைப்பட்டு கொண்டே இருக்கிறாய் தானே? அதை உனக்கு வெற்றிகரமாக முடித்துக் கொடுக்க நானும் தயாராகிவிட்டேன். உன்னை சுற்றி நிகழும் எல்லா காரியங்களும் உன் சிந்தனைகளால் தான் நிகழ்கிறது என்பதை மறக்காமல் நினைவில் வைத்துக்கொள். அப்புறம் ஒருபோதும் நீ தவறாக யோசிக்கவோ செயல்படுத்தவோ மாட்டாய் என் செல்வமே. நாளைய உனது நாளை அழகாக மாற்றுவது இன்றைய உனது சிந்தனைகளும் செயல்களும் தான் என்பதை தெளிவாக புரிந்து கொண்டு எப்போது எதை செய்தாலும் சரியாக செய்ய முயற்சி செய். நெருப்பை தொட்டால் சுடும் என்பது அறிவு, அதை தொட்டு சுட்டுக் கொள்வது அனுபவம். இனிமேல் நெருப்பை தொடவே கூடாது என்று உணர்வதுதானே ஞானம். அப்படிதான் உனக்குள்ளும் தவறான விஷயங்களை செய்யவோ பேசவோ கூடாது என்ற ஞானத்தை உருவாக்கிக்கொள். உன் வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளை எல்லாம் சவால்களாக நினைத்து தனியாக எதிர்கொள்ளக்கூடிய தைரியமும் மன வலிமையும் தன்னம்பிக்கையும் இப்போது உனக்குள் அதிகரித்து விட்டது. இனி நிச்சயமாக நீ உன் வாழ்வில் முழு வெற்றியை பெற்று விடுவாய் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் எல்லாம் சரியாகும், எல்லாம் மாறும் என நான் சொன்னது உண்மைதான். ஆனால் ஒரே நாளில் எல்லாம் மாறிவிடாது அல்லவா? சிறிது சிறிதாக உன் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் நல்ல மாற்றங்களை நான் கொண்டு வரத்தான் போகிறேன். என்ன ஒன்று, நீ வெற்றி பெற வேண்டும் என நினைக்கிறாய், ஆனால் அதற்கான ரகசியம் தெரியாமல் தவிக்கிறாய். கடினமாக உழைப்பவர்கள் எல்லாம் வெற்றிகளை பெற முடியாது. கவனமாக திறமையாக உழைப்பவர்களுக்கு தான் வெற்றி முதலில் கிடைக்கும். பிறருக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என ஆசைப்படுகிறாய், அந்த அளவிற்கு வசதியோ வாய்ப்போ உனக்கு கொடுக்கப்படவில்லை என்பது எனக்கு தெரியும். முதலில் உன்னுடைய அன்பையும் நம்பிக்கையையும் மற்றவர்களுக்கு கொடு. அன்பாய் ஆறுதலாய் நம்பிக்கை நிறைந்த நல்ல வார்த்தைகளை மற்றவர்களுக்கு பேசி அவர்கள் கஷ்டத்தை நினைப்பதிலிருந்து அவர்களுக்கு விலக்களித்தால் உன் ஆயுள் முழுவதும் உண்மைகளுக்கான உனக்கான அன்பையும் நல்லதையும் நன்மையையும் நான் கொடுப்பேன் என் செல்வமே. உன்னுடைய இன்றைய நாளானது உனக்கான நல்ல நாளாக, மகிழ்ச்சி நிறைந்த நாளாக நிச்சயம் இருக்கும்படி நான் செய்யத்தான் போகிறேன். எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. எல்லாருக்கும் முன்னேறுவதற்கு என ஒரு காலம் இருக்கும். என்ன ஒன்று, ஒரு சிலருக்கு அது கஷ்டங்களோடு கலந்து இருக்கும், சிலருக்கு கஷ்டங்களை கடந்த பிறகு முன்னேற்றம் கிடைக்கும். உன் வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக நீ கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். இப்போது அதிலிருந்து வெளிவந்து உனக்கான முன்னேற்றத்தை நீ பெறப் போகிறாய். அடுத்தவர்களைப் போல வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவதெல்லாம் வாழ்க்கை கிடையாது என் செல்வமே. அடுத்தவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைப்பதுதான் வாழ்க்கை. அப்படிப்பட்ட வெற்றிகரமான வாழ்க்கையை உனக்காக கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். யாரும் உன்னை தேடி வந்து உதவி செய்யவும் மாட்டார்கள், உனக்கு தேவையானதை தரவும் மாட்டார்கள். எது உனக்கு வேண்டுமோ அதை நீதான் தேடி போய் பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு தேவையான அறிவையும் நல்ல அனுபவத்தையும் நீதான் கற்றுக்கொள்ள வேண்டும் என் செல்வமே.
உனக்கு தேவையான எல்லா விஷயங்களும், அது அறிவாக இருந்தாலும் சரி, திறமையாக இருந்தாலும் சரி, இந்த உலகம் முழுவதும் நிறைய கொட்டி கிடக்கிறது என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. நீ நினைத்தால் நிச்சயமாக உன்னால் ஜெயிக்க முடியும். நீ வாழ வேண்டும், வெற்றிகரமாக எல்லா முடிவுகளையும் எடுக்க வேண்டும் என முடிவெடுத்து விட்டால் உன் கண்களுக்கு தெரிய வேண்டியது காரணம் அல்ல, காரியம். எல்லா காரியங்களையும் சிறப்பாக செய்யக்கூடிய தெளிவோடு துணிவோடு உன் வாழ்க்கையை வாழப்பார். நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் உன் வாழ்க்கையை சந்தோஷமாய் நான் அமைத்துக் கொடுப்பேன் என் செல்வமே. உன் லட்சியங்களில் எல்லாம் நீ ஜெயிக்கத்தான் போகிறாய். உன் ஆசைகளை எல்லாம் உனக்காக நான் நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். அதற்குள்ளாகவே உன் மனதிற்குள் எதற்காக இவ்வளவு போராட்டம்? கொஞ்சம் அமைதியாக இரு. காலம் மாறத்தான் போகிறது. உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேறத்தான் போகிறது. நீ உயர்ந்த நிலையை அடைத்தான் போகிறாய். தொடங்கிய இடத்தை மட்டும் ஒருபோதும் மறந்துவிடாதே என் செல்வமே. எல்லாமே இனி உன் விருப்பம் போலதான் நடக்கப் போகிறது. நீ ஆசைப்பட்டதையும் விருப்பப்பட்டதையும் என்னிடம் எதிர்பார்த்ததையும் இப்போது உனக்கு எந்த ஏமாற்றமும் இல்லாமல் கொண்டு வந்து தரப்போகிறேன். யாரிடமும் ஏமாறாமல் வாழும் வாழ்க்கையை விட யாரையும் ஏமாற்றாமல் வாழும் வாழ்க்கைதான் சிறந்தது என்பதை புரிந்து நடந்து கொள்வாயா? நல்லதே நடக்கும் என நீ நம்பினால் அது உன்னை மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களையும் நிச்சயம் மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். நான் சொன்ன இந்த நல்ல குணங்களோடு உன் வாழ்க்கையை வாழ முயற்சி செய். குறையாத செல்வத்தையும் அல்ல அல்ல குறையாத வெற்றியையும் உழைப்பையும் தன்னம்பிக்கையையும் முயற்சியையும் உன்னோடே துணைக்கு வைத்துக்கொள். எல்லா விஷயங்களிலும் வெற்றி பெற்று சந்தோஷமான சிறப்பான மன நிம்மதியான மன நிறைவான வாழ்க்கையை நீ வாழும்படி செய்வதற்காக தான் உன்னை தேடி வந்து காத்திருக்கிறேன். இப்போது என்னுடைய அருளும் ஆசியும் முழுவதுமாக உனக்கு கிடைக்கப் போகிறது. தன்னம்பிக்கையோடு இரு. எல்லா விஷயங்களையும் உனக்கு நான் நிச்சயமாக தருவேன். நீதான் ஜெயிப்பாய். om muruga.